வணக்கம் ஜீவா சினிமா பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம ஜீவா சினிமாவில் சிறை திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை பார்க்க போகிறோம். முதலில் திரைப்படத்திற்கான இலக்கணங்களை மாற்றுவது அவர்கள்தான் ட்ரெண்ட் செட்டர். அந்த விதத்தில் இயக்குனர் சுரேஷ் ராஜகுமாரி ஒரு ட்ரெண்ட் செட்டர். ஸ்ரீதர் சொல்லுவாங்க இயக்குனர், பழைய இயக்குனர், அவர் ஒரு ட்ரெண்ட் செட்டர். பாரதி ராஜா, பாலு மகேந்திரா, மகேந்திரன் ஒரு ஹீரோயிச பிம்பத்தை உடைச்சிட்டு கதையை நாயகனாக வச்சுருப்பாங்க. கதை நாயகனாக தான் இருப்பாங்க, கதாநாயகன் யாரும் கிடையாது, ஹீரோக்கள் கிடையாது. அந்த ட்ரெண்டை உருவாக்குனதில் பாரதி ராஜா, பாலு மகேந்திரா இவர்களுடைய பங்கு வந்து அதிகம். எழுபதுகளின் தொடர்ச்சியில் எம்ஜிஆர் சிவாஜி உச்சத்தில் இருந்தபோதே அவர்கள் அவருடைய கடைசி, அதாவது எம்ஜிஆருக்கு வந்து அவ்வளோதான் முடிய போகுது, அது அரசியலில் போக போகிறார், அரசியல் வந்துட்டார். சிவாஜி அவர்களும் பீக்கில் தான் இருக்கிறாரு. இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் பதினாறு வயது நிலைய மாதிரி புதிய வார்ப்புகள் அந்த மாதிரியான படங்களை எடுக்கிறாங்க. ஒரு ஹீரோயிசமே இல்லாத ஒரு கான்செப்டை, க பிரச்சனை கிராமத்து இதை எடுக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மணிரத்னம் போன்றவர்கள் ட்ரெண்ட் செட்டர் தான். ஆனால் அவங்க வந்து ஒரு யதார்த்தத்துக்கு புறம்பாக ஒரு கற்பனையாக ஒரு இல்லூஷன் வேர்ல்டை, ஒரு பணக்கார உலகத்தை, ஒரு நுகர்வு கலாச்சாரத்தை தூண்டுற மாதிரி ஒரு யூரோப்பியன் வெஸ்டர்ன் கல்ச்சர் அந்த இண்டஸ்ட்ரி அப்படி ஒரு இளைஞர்களை கவர்ற மாதிரி அப்படி ஒரு சக்கையாக ரசிகர்களை உருவாக்கக்கூடிய வேலையை அந்த மணிரத்னம், சங்கர் இந்த மாதிரி கான்செப்ட் அவங்கள ஃபாலோ பண்ணி ஏஆர் முருகதாஸ் அப்படி ஒரு ட்ரெண்ட் வந்தது. ஆனால் இப்போ உருவாகி இருக்கக்கூடிய இப்போ இந்த சிறை மாதிரியான படம் உருவாக்குற ட்ரெண்ட் செட்டிங் இருக்குல்ல, இது ஒரு சமூக மாற்றத்திற்கான ஆயுதமாக சினிமாவை பயன்படுத்துது. ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது நூறு விழுக்காடு கமர்ஷியல் தன்மை இல்லாமல், ஆனால் படம் விறுவிறுப்பாக தான் இருக்குது. கமர்ஷியல் தன்மை இல்லைன்னு ஏதோ டாக்குமெண்ட்ரி எடுத்து வச்சுருக்காங்க போல், ஏதோ அட்வைஸ் பண்ணுவாங்க போல், மக்களுக்கு நல்ல இந்த கருத்து சொல்லுவாங்க போல் அப்படிங்கிற மாதிரி நினச்சி பயப்பட வேணாம். படம் சுவாரஸ்யமான கதையே, அற்புதமான கதை. ஒரு போலீஸு கான்ஸ்டபிள், அவர்கிட்ட இருக்க மனிதாபிமானம், கைதி, நம்பிக்கை, இடையில தப்பிச்சு போகிறது, அதாவது அந்த போலீஸ்க்கு எதுவும் ஆயிருமோன்னு நம்ம பதறோம், விக்ரம் பிரபுக்கு எதுவும் ஆயிருமோன்னு நம்ம பதறோம். அந்த மாதிரி அந்த கதாபாத்திரத்தினுடைய கண்ணியம், நேர்மை அது வந்து நமக்கு உள்ளே இறங்குது. அப்புறம் அந்த கைதியை பற்றிய சித்தரிப்பு, தொடக்கத்தில் நாமளும் யாராம பிரச்சனை ஏழரை இழுத்து விட்டுருவான் போலங்கிற மாதிரியான ஒரு தோற்றம், ஆட்டிடியூடு, பாடி லாங்குவேஜில் போயிட்டு அப்புறம் அவருடைய கதையை கேட்க கேட்க இவ்வளோ அப்பாவியாக ஒருத்தன் இருக்கிறான், இவ்வளோ நல்லவனாக ஒருத்தன் இருக்கிறான், டே இப்படி இல்லாமடா குடும்பம் நடக்கும் ஒருத்தனுக்குன்னு நம்ம நினைக்கிற வரையும் அந்த நடிகர் அக்ஷய்குமார் நினைக்கிறேன் அந்த கைதியாக நடிக்கிற அந்த உடல் மொழி, அவர் கதை சொன்னதுக்கப்புறம் நம்ம அவரை பார்க்குற விதமே மாறுது. ஒருத்தர் முதல் உடல் மொழியில் நமக்கு ஒரு பார்வை வருது, அப்புறம் கதையை கேட்க கேட்க அவர் மீது நமக்கு ஒரு கண்ணீர் வருது, அழுக வருது. இது எல்லாத்தையும் அழகாக இயக்குனர் வந்து அந்த கதாபாத்திரத்தின் மீது இறக்கியிருக்கிறாங்க. படத்தின் தொடக்கத்திலிருந்து இறுதி வரை விக்ரம் பிரபு வந்து அந்த ஒரு போலீஸ்காரர், மிடுக்கான போலீஸ்காரர், நேர்மையான போலீஸ்காரர், உண்மைக்கு பாடுபடக்கூடியவர், சட்டத்திற்கு கட்டுப்பட்டவர், சட்டத்துக்கு உட்பட்டே போராடக்கூடியவர். இந்த இதுதான் அவருடைய கேரக்டரைசேஷனுங்கிறப்ப அதை நூற்றுக்கு ஆயிரம் விழுக்காடு அப்படியே உள்வாங்கி விக்ரம் பிரபு வந்து அப்படி ஒரு போலீஸ்காரர்னா இப்படிதான் அப்படிங்கிறத அப்படியே நடிச்சிருக்காரு. அதாவது செயற்கைத்தனமான ஹீரோயிசமும் படத்தில் கிடையாது.
கடைசி வரையும் இந்தடா சாப்பிட்றியாடா நான் வாங்கி தரேன்டா அப்படின்னு கேட்குறதா இருக்கட்டும். கடைசியில் வந்து ஜட்ஜியாட்ட பேசுடா, நான் சொல்கிற மாதிரி செய்யமா, நீயும் போ ஜட்ஜியாட்ட விழு, எதாவது நடக்கும், பேசிப்பாரு உன் நேரத்துக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையாக இருக்கட்டும். கடைசியில் ஜட்ஜு கெட்டவனா ஒரு ஒரு மோசமான ஜட்ஜு வந்ததுக்கப்புறம் அந்த ஜட்ஜுக்கிட்ட இவங்களுக்காக பேசுகிற அந்த இடத்துலையும் கூட அந்த போலீஸ்காரர்கள் லிமிட்டை தாண்ட மாட்டாப்ல. அந்த கேரக்டர் வந்து ஒரு போலீஸ்கார். நம்ம சராசரி சினிமா புத்தி எப்படி தோணும், அவன் ஒரு ஹீரோ தானே, போய் ஜட்ஜஸ் பிடிச்சி கேட்கணும், அல்லது ஜட்ஜுக்கிட்டே அவன் நேர்மையை வாங்கி தரணும். இந்த இடத்துல அவங்க வந்து ஹீ ஹீரோவை கடவுளாக நினச்சி ஒரு பாட்டு பாடணும். இந்த மாதிரி எந்த கான்செப்ட் இல்லை. அந்த போலீஸ்க்கான லிமிட்டை தாண்டி அவரான வரல படத்தில். ஆனால் நல்லவனாக இருக்கிறார். இந்த செட்டப், இந்த சிஸ்டம், சுற்றி நயவஞ்சக கூட்டம், சுயநல கூட்டம், நமக்கு ஏன் சார் ரொம்ப நினைக்கக்கூடிய ஒரு கூட்டம், இதுக்கு மத்தியில் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நல்லது செய்யக்கூடிய அந்த கதாபாத்திரத்தை துளியும் சினிமாத்தனமும் ஹீரோயிசமும் கலக்காம அவருடைய உடல் மொழியில இறங்கி செமையா டைரக்டர் பண்ணியிருக்காரு. அவர் விக்ரம் விக்ரம் பிரபுவும் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்கார். நம்ம கூட என்னடா ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரியே தோணும், ஆனால் கடைசி வரையும் அவருடைய அந்த இதில் வந்து மெயின்டைன் பண்ணுறாரு. உண்மையிலேயே அற்புதமான படம் அவருக்கு. அவருடைய முதல் படத்தை விட எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தை தான் ரொம்ப ரொம்ப உடல் உடல் ரீதியாகவும் சரி, உளவியல் ரீதியாகவும் இந்த படத்துக்கு நல்லா அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. இந்த கதையை அந்த கனமான கதாபாத்திரத்தை உள்வாங்கியிருக்காரு. அப்புறம் அந்த அக்ஷய்குமார் கைதி கேரக்டர், அவர் தான் கிட்டத்தட்ட ஹீரோ, படத்தினுடைய செகண்ட் ஹீரோ அவர் தான். அந்த இயல்பா எந்த அரசியலும் பேசலைங்க. நான் ஒரு முஸ்லீமு, சிறுபான்மை, ஆன்டி ஆர்எஸ்எஸ், ஆன்டி பிஜேபி, அந்த எதுவுமே கிடையாது. யதார்த்தத்தை சொல்லி இந்த உலகம் எப்படி இருக்கு, எந்த ப்ரொபகண்டா பிரச்சாரம் கிடையாது. பெரியாரிய பிரச்சாரம், அந்த பிரச்சாரம், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. யதார்த்தத்தில் ஒரு ஏழை இஸ்லாமியர் வீடு எப்படி இருக்கு, அவங்கள இந்த சமுதாயம் எப்படி பார்க்குது, ஒரு முஸ்லீமை காதலிக்கிற ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுகிட்ட என்ன நேர்மை இருக்குது, தான் சாதி சொந்தக்காரனை விட இவனை ஏன் பிடிக்குதுங்கிறதுக்கு வலுவான காரணம் இருக்குது. சொந்த அத்தை பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட அந்த பெண்ணுடைய அவங்க அக்காவுடைய நிலைமை அசால்ட். அதாவது இந்த சாதிய சடங்கு, இந்த கட்டுமான அமைப்புகளை இப்படி தான் உடைக்கணும். பிரச்சாரம் செய்து உடைப்பதுங்கிறது வேற. சினிமாக்களில் யதார்த்தங்கள், கிராமங்கள் எப்படி இருக்குது, சாதி அமைப்பு எப்படி இருக்குது, கோவில் எப்படி இருக்குது, இப்படித்தான் உடைக்கணும். இப்போ அந்த பையன் வந்து ஒரு முஸ்லீமு, ஆனால் அவன் நூறு பர்சன்ட் இருபத்தி நாலு மணி நேரம் முஸ்லீமாலாம் இல்லை, அவன் அந்த கிராமத்துக்காரனா மனுஷனாக வாழ்கிறான். அதே போல் இந்த பிள்ளை வந்து ஒரு இந்து, அந்த பிள்ளை உடனே ஒரு தான் ஒரு இந்து, நான் இந்த ஜாதி அப்படிலாம் வாழலை. எல்லாரும் எல்லா மனித மக்களோட ஒன்று மண்ணா இயல்பாக தான் மக்கள் வாழ்கிறாங்கங்கிறத அந்த காண்பித்த விதம். அந்த கோர்ட்டில் நமாஸ் பண்ணிக்கிறது, இவன் நமாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது காதலி போய் சாமி கும்பிட்றது, இயல்பாக மனித மனங்கள் காதல் தாங்க பெரிய விஷயம். காதல் ஒரு ஒரு ஒருவரை நேசிக்கிறது. இவங்க சொல்லக்கூடிய மத தீவிரவாதம், மத வெறி, இது எல்லாம் அந்த அன்பு நேசத்துக்கு முன்னாடி ஒன்றும் இல்லாமல் போயிருங்கிறத உணர்த்தும் காட்சி தான். அந்த நமாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கேமராவில் சைடில் அந்த பொண்ணு சாமிக்கு வேண்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி காண்பிக்கின்ற அந்த காட்சி. ஏன்னா சாமானிய மனிதர்கள் உங்கள் ஜாதி, மதம், சடங்கு இதெல்லாம் தாண்டி நாங்கள் வாழணும்டா, எங்களை விடுங்கடா அப்படி தான் அவங்க மக்கள் வாழணும்னு நினைக்கிறாங்க. நாங்கள் வாழ்ந்துட்டு போகிறோம்டா, எங்களை விடுடா, எப்பா சாமிங்களை விடுங்கப்பா அப்படி தான் கேட்குறாங்க. ஸோ இந்த மக்களை இந்த சமூகம் வந்து ஒரு முஸ்லீம் எப்படி நடத்துது, அது கோவை குண்டு வெடிப்புக்கு அப்புறம் அதற்கு முன்னாடி ஏதோ ஒரு கேஸில் போன முஸ்லீம்களை கூட ஜாமீன் கிடைக்கிறதில்ல, அவர்களுக்கு பரோல் கிடைப்பதில்லை. இது எவ்வளோ கூட அடிப்படை உரிமை.
ஆர்டிக்கல் நைன்டீன் படி, ஆர்டிக்கல் டுவெண்ட்டி ஒன் படி அக்யூஸ்டுக்கான ரைட்ஸ் அது, குற்றம் சாட்டப்பட்டவருக்கான ரைட்ஸ் அது. அது கூட முஸ்லீம்ங்கிற காரணத்துக்கான கிடைக்கல. ஏன்னா கேட்டால் அந்த குண்டுவெடிப்பு சம்பவத்துக்கு அப்புறம் அது நிறுத்தப்பட்டதுனால எந்த முஸ்லீம் சிறை கைதியாக போனாலும் அவங்களுக்கு ஜாமீனோ பரவலோ எடுக்க வக்கீல்கள் வருவதில்லை அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்ட். இது எவ்வளோ முக்கியமான விஷயம் பாருங்க. யதார்த்தத்தில் ஏதோ ஒரு கேஸுக்கு உள்ளே போன முஸ்லீமை கூட குண்டுவெடிப்பு கேஸ்லையும் தீவிரவாத வழக்கிலையும் பார்க்கக்கூடிய இந்த சமூக பொது புத்தி இங்கே நிலவுகிறது அப்படிங்கிறத வந்து இயக்குனர் வந்து காமிச்சிருக்கிறாரு. இந்த இடத்துலையும் எந்த பிரச்சாரம் இல்லை, அப்பாவி முஸ்லீம்களை விடுதலை செய்ய அப்படிலாம் எதுவுமே இல்லை. நீ வச்சிருக்க அமைப்பு சிஸ்டம் எந்த அளவுக்கு முஸ்லீம்களை வதைக்குது பாரு. பிறப்பால முஸ்லீமாக பிறந்த ஒருத்தன் ஏதோ ஒரு சிவகங்கையில் ஒரு பெட்டிக்கடை வச்சு நடத்துகிற ஒருத்தனை நீ ஜிகாதியாகவும் குண்டு வைக்கிறனாவும் பார்க்குறேன்னா அது எவ்வளோ ஒரு கொடூர மனநிலை, அவன் பிறப்பால் எந்த அளவுக்கு தனிமைப்படுத்தப்படுறாங்கிறத அழகாக உணர்த்துகின்ற ஒரு காட்சி. ஸோ இப்படி ஒரு கான்செப்ட், இப்படி ஒரு படத்தை எடுக்கிறதுக்கே இயக்குனரை வந்து நம்ம பாராட்டணும். சும்மா எடுத்தோடனே ஹீரோ வர்றாரு, பத்து காரு பறக்குது, பின்னாடி நூறு ஃபைட்டு, திரும்பினோன்னு ஒரு பாட்டு, இரநூறு கோடி சம்பளம், இரநூத்தம்பது கோடி சம்பளம், திரும்பினோன்னா நாடே அவர் கையில் இருக்குது, அவர் காப்பாற்றிடுவார். அடுத்து இந்த இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த சினிமா இதை பயன்படுத்தி அவங்க நாளைக்கு அரசியலுக்கு வருவானுங்க. எந்த அரசியல், சமூகம், தமிழ் உணர்வு, மாநிலம் பற்றி எந்த அறிவும் இருக்காது. நாலு பாட்டு பாடுறது, நாலு டான்ஸ் ஆடுறது, அதுக்கு பின்னாடி நாலு பேர் பைத்தியம் மாதிரி போகிறது. இப்போ இது இந்த மாதிரியான மட்டமான நபர்களை அரசியலுக்குள்ளே கொண்டு வர்றதே இந்த சினிமா தான், சினிமா கவர்ச்சி தான். ஆனால் சினிமாக்கள் இந்த மாதிரி படம் எடுக்க ஆரம்பித்தா உங்களுக்கு பார்வையாளர்களும் நல்லவனாக இருப்பான், ஒழுக்கமானவனாக இருப்பான், உங்களுக்கு நடிகர்களும் ஒரு இந்த மாதிரியான ஆசைகள் வராது, இப்படி கிறுக்குத்தனமான ஆசைகள். ஸோ இந்த ப இந்த மாதிரியான படங்களை வந்து நம்ம வந்து தயவு செய்து குடும்பத்தோடு கூட்டி போங்க, இளைஞர்களிடம் கூட்டி போங்க, எடுத்து சொல்லுங்க மனித உரிமைனா என்ன, மத சகிப்புத்தன்மைனா என்ன. பார், ஒரு ஒன்றும் இல்லாத விஷயத்துக்குள்ளே எப்படியெல்லாம் மதம் வருது, சமூகம் மோசமாக இருந்தாலும் சட்டம் நமக்கு பாதுகாப்பாக இருக்குது. பாருங்க, அந்த முஸ்லீம் பையனுக்கு பாதுகாப்பாக சட்டம் இருக்குது. ஆனால் சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற இடத்துல யாருமே இல்லை. அந்த பையன் திருப்பி திருப்பி நிர்கதி ஆகிறான், அனாதை ஆகிறான். இந்த ச சமூகத்தினுடைய பொது புத்திங்கிறது சட்டத்தில் இருக்கிற நல்ல விஷயத்தையும் தூக்கி சாப்பிடுது. அதே சமயம் எவ்வளோதான் இந்த சட்ட அமைப்புகள் மனித உரிமைகள் தலித் மக்களுக்கு, இஸ்லாமியர்களுக்கு, பெண்களுக்கு, பாதிக்கப்பட்டவருக்கு பக்கம் நின்றாலுமே உங்களுக்கு அந்த தீர்ப்பு எழுதுகிற இடத்துல நீதிபதி யாரா இருக்கிறாரு, அது ரொம்ப முக்கியம். முதல்ல ஒரு நீதிபதி வந்து இந்த கேஸை கேட்டு, எப்போ அஞ்சு வருஷமா அஞ்சு வருஷமா ஒரு வழக்கு விசாரிக்கப்படாம வாய்தா வாய்தா வாய்தான் போகுது, வழக்கறிஞரே இல்லாமல் சும்மா வாய்தா வாய்தா வாய்தான்னு போய்கிட்டு இருக்கு. அப்போ நீ அஞ்சு வருஷம் ஜெயிலில் இருந்ததே கிட்டத்தட்ட தண்டனை நான் அனுபவிச்ச மாதிரி தானே, அதுக்கு விடுதலை செய்யலாம், உன் கேஸு வழக்கெல்லாம் பார்க்கும்போது விடுதலை செய்வதற்கான முகாந்திரம் இருக்குது அப்படின்னு ஒரு நீதிபதி வந்து அவன்கிட்ட இயல்பாக பேசுகிறார். இப்படியும் ஒரு நீதிபதி இருக்கிறார். நான் ஒரு ஜட்ஜ், நான் எதுக்கு ஒரு அக்யூஸ்டிட்ட பேசணும் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு இல்லை. அந்த பெரிய மனுஷத்தனம், மேதாவித்தனம், நான் ஒரு சட்ட பெரிய இதாக்குங்கிற எண்ணம் இல்லை. ஏன்னா அவர் படித்த சட்டம்ங்கிறது எளிய மக்களை பாதுகாக்க தான். எளிய மக்கள்கிட்ட தன்னை அந்நியப்படுத்தி கொள்ளவும், நீ யாரா என்கிட்ட நிற்கிறதுக்கு அப்படின்னு இங்கிலீஷ் பேசவும், சட்ட சட்ட பாயிண்ட்ஸ் எல்லாம் அந்த சாமானியர்கள்ட்ட பேசி தான் அறிவை காமிக்கவும் ஒருத்தன் நீதிபதி ஆகலை. அவர் படித்த படிப்பு சட்டம்ங்கிறது பாதிக்கப்பட்டவர்களுக்கு, எளியவர்களுக்கு, இந்த யாரும் எளிதில் அச்சுறுத்தப்படுவார்களோ அவர்களுக்கு நம்பிக்கை தர்றதுக்கு நாங்கள் இருக்கோம்ப்பா, நீ மைனாரிட்டியாக நாங்கள் இருக்கிறோம், என்னப்பா சாதியால் ஒடுக்கப்பட்டவனா நாங்கள் இருக்கிறோம், என்னப்பா நீ ஒரே ஒரு வீடு அந்த ஏரியாவில் இரநூறு வீடு இருக்குது, உன்னை அடிக்கிறாங்களா நாங்கள் இருக்கோம். இதுதான் நீதிமன்றம், இதுதான் நீதிபதி, இப்படித்தான் அது இருக்கணும் அந்த அமைப்புகள். ஆனால் காவல்துறையும் நீதிமன்றமும் அதிகார வர்க்கத்துக்கு சார்பாக இருக்கா, அதிகார வர்க்கத்தை நோக்கி கேள்வி கேட்கிற இடத்துல இருக்காங்கிற கேள்வியை மீண்டும் மீண்டும் நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். இப்போ அந்த போலீஸ் சட்டங்கள் எல்லாத்தையும் நடைமுறைப்படுத்துகிற இடத்துல ஒரு நல்லவன் வரான், அந்த மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கக்கூடிய ஒரு போலீஸ் அதிகாரி, அதான் கதாநாயகன். அந்த இடத்துல ஒரு தப்பான போலீஸ் இருந்தால் நமக்கு எதுக்குடா அவங்கன்னு பார்த்தா அந்த பையன் வாழ்நாள் முழுக்க வாழ்க்கை அழிஞ்சு போயிடும். இப்படி எத்தனையோ அப்துல் ரவுப்புகள், முஸ்லீம்கள், பாதிக்கப்பட்டவர்கள், கஞ்சிக்கு வழி இல்லாதவங்க, பணம் இல்லாதவங்க, அவங்க வாழ்க்கையே முடிஞ்சிடும். காசுக்கு வழி இல்லாதவன் ஒரு கேஸில் மாட்டினா லைஃப் அவ்வளவுதான். பணம் இருக்கிறவன் உள்ளே போகிறதும் தெரியாது, வர்றதும் தெரியாது. பணம் இல்லாதவங்க மாட்டுனா தப்பே செய்யலைனாலும் அவங்களுக்கு அவங்களுக்கு விடுதலையாக வாய்ப்பு இல்லை. ஏன்னா சமூக அமைப்பு இந்த அமைப்பு அப்படி இருக்குது. அப்போ இந்த மாதிரி நேரத்தில் இதெல்லாம் எடுத்து சொல்கிற மாதிரி இந்த மாதிரி படங்கள் வருவதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதுலேயும் இந்த முஸ்லீம் குடும்பத்தை காமிச்சிருப்பாங்க, ரொம்ப இயல்பாக காமிச்சிருப்பாங்க. முஸ்லீம் குடும்பம்னோடனே நம்ம பொதுவாக தமிழ் சினிமாவில் புரியாத ஒரு மொழி பேசுவாங்க, ஏதோ தமிழே பேச தெரியாத மாதிரி அவங்க பேசுகிற மாதிரி, வீட்டில் எல்லாரும் பருதா போட்டுக்கிட்டு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கிற மாதிரி, யாராவது ஒரு ஜென்ஸோ வந்து அப்படி வீட்டுக்குள்ளே ஒதுங்கி போகிற மாதிரி, இப்படி ஒரு கல்ச்சரை தமிழ் சினிமாவில் காமிச்சிருப்பாங்க. இது ஒரு மிடில் கிளாஸ் முஸ்லீம் குடும்பம், இல்லை அப்பர் ஒரு நல்ல ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் ஒரு முஸ்லீம் கல்ச்சரை தான் இதுவரை முஸ்லீம் கல்ச்சர்னு காமிக்கிறாங்க. மீனவ பெண்கள் இஸ்லாமியர், மீனவர்கள் இஸ்லாமியர்களாக இருக்கிறாங்க, பலசர கடை வச்சிருக்கிறவங்க, டீ கடை வச்சிருக்கிறவங்க, கறிக்கடை வச்சிருக்கிறவங்க, அந்த தொழிலை புருஷனோட சேர்ந்து செய்கிறவங்க, வடை போடுற முஸ்லீம்லாம் இருக்காங்க, வடை போடுறது, இட்லி சுடுறது. இந்த இஸ்லாமிய பெண்கள் புருஷனோட சேர்ந்துக்கிட்டு அவங்க இயல்பாக சேலை கட்டிட்டு இந்து கிறிஸ்டின் எப்படி சேலை ட்ரெஸ் உடுத்துருவாங்களோ அது மாதிரி உடுத்திட்டு பண்ணுறவங்களும் இருப்பாங்க. இந்த படத்தில் இயல்பாக காமிச்சிருப்பாங்க. அந்த அம்மா முஸ்லீம்னால வித்தியாசமாக எதுவுமே இருக்க மாட்டாங்க. அந்த இந்து மற்றவங்கள்ட்ட இருந்து இப்போ அப்படி வித்தியாசப்படுத்தி காமிக்கிற எந்த கல்ச்சரும் அவங்க வீட்டில் இருக்காது. இயல்பாக எல்லார் வீடு மாதிரி தான் அவங்க இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, தான் பிள்ளையை அடிச்சிட்டாங்கிறப்போ போய் சண்டை போடுவாங்க. ஒரு முஸ்லீமு நான் எப்படி போய் வெளியே போகிறது, பொது வெளிக்கு எப்படி போகிறது, தெருக்குள்ள போய் நின்று டேய் யாரா நீ நாயே என் பிள்ளையை அடிக்கன்னு அந்த அம்மா அவ்வளோ தைரியமாக கேட்கும் அந்த முஸ்லீம் லேடி. ஸோ முஸ்லீம்னாலே பதுங்குவாங்க, பயப்படுவாங்க, பருதா போட்டு ஒதுங்கி நிற்பாங்கங்கிற அந்த கல்ச்சரை இந்த படத்தில் உடைச்சிருக்காங்க. முஸ்லீமோ இந்துவோ அவன் ஏழையாகவும் உழைக்கிற வர்க்கமாகவும் இருக்கும்போது துணிஞ்சு கேட்பான். அந்த வர்க்கம் உணர்வுங்கிறது அவனை போராட தூண்டும். எந்த மதமாக எந்த ஜாதியாக இருந்தாலும் பணம் பெருக பெருக பதுங்க தோணும், ஒளிய தோணும், மெதுவாக அப்படி தங்களை அளப்பறையாக காமிச்சுக்க தோணும். ஸோ இந்த அரசியலை மதம் சாதி தாண்டி வர்க்கத்துக்குள்ள வர்க்க அரசியல் என்ன, ஏழை பணக்காரர் அரசியல் என்னங்கிறது ரொம்ப அழகாக இயக்குனர் சொல்லியிருக்காரு. ரொம்ப ரொம்ப நல்ல படங்க. கதையை நான் முழுசாக சொல்கிறத விட நீங்கள் ஓரல் ஓவர் லைன் புரிஞ்சுக்கோங்க. சட்டம், காவல்துறை, சமூக அமைப்பு, இது மூணுக்குமான முடிச்சு இதை நல்ல மனிதர்கள் இந்த இடத்துல வரும்போது என்னெல்லாம் நடக்குதுங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. நல்லா ஒரு அள வைக்கிற படம், இது மனதை நெகிழ வைக்கிற படம். இந்த மாதிரி படங்கள் நிறைய வரணும். முதல்ல இந்த மாதிரி படங்களை குடும்பத்தோடு போய் தேட்டரில் போய் நீங்கள் பார்க்கணும். அப்போ தான் இந்த மாதிரி படங்கள் தொடர்ந்து வருங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். இது போன்ற திரைப்படங்கள், திரைப்படத்திற்கு பின்னால் உள்ள அரசியல், பேசப்பட வேண்டிய அரசியல்னு பல்வேறு செய்திகள் குறித்து தொடர்ந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.